ஓடுட வேड़िया குறவை நிர நாயகனா காலையா ஐயா வந்த வீர்மா செந்திறமேல்லாம் சுதக்கடி நாடமா ஒரே கால மேல வீரர்களின் வேட்டையா ஒரு கடத்தபடியாக களம் திப்பதற்காக 18ஆம் அடி வெறும் துணியோடு துணியே எஸ்கே கர்ணன விருது கம்பன் காலை அந்த காலையின எடுத்துவதற்காக சூரகுல எம்.பி.கே கருப்பகுடு தங்களே தயாரிலே பட்டிட்டு வந்து வாடலார் அருமை அதற்கடுத்தபடியாக கௌரிப்பட்டி விஜயசங்கர் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் காமாட்சி அம்மன் துணையூர் சேந்தலக்கோட்டை அரவிந்த் அவரது காலை அந்த காலகளை உற்சாகப்படுத்துகிற நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பட்டம் விட்டனத்தில் விட்டம் தீட்டி அசுராய் ஆடு மலர்களே வீசும் காட்டில் உன் வேலி அசைய கெண்டலும் புயலும் உன் வீரியத்தில் பெரிய ஏழு வண்ணம் அட கயிறு மண்ணை வீழ்ந்தனரா நடு கண்ணும் உன் ஆட்டத்தை எங்கள் அழைப்பில் ஏற்று விழாவில் சிறப்பிக்க வருகின்றார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சென்டல் ஹாஸ்பிட்டல் உரிமையாளர் கே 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 பிரபு

இளைஞ எழுச்சி நாயகன் வலவந்து கட்டி சிவகங்கை மாவட்டத்துடைய செயலாளர் பாசத்து விழாக்கள் சார்பாக நண்பர்களை எடுத்தாக்கிக் கொள்கின்ற நெருங்கி வீட்டனித்தனையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐங்கறிவுள்ள ஒரு

சக்கந்தி மண்ணீர் வைத்தர் தமிழ்நாடு மின்சார வாரிய துறை கரிகரன் கரிகரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தலை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா வீரர்களுக்கு பெருமை சேர்ந்து ஓட்டமா கொண்டால் விரட்டுகின்ற காலையா

தேவோட்டை <laughs> <laughs>

três அந்த சிவகங்கை மாவட்டம் கல்லில் ஒன்றியா அறிக்குறிஞ்சி சாமியாரி ராமன் அவரது சாலை மிக துத்திகூடமான வந்து கொண்டிருக்கின்றது சுவேங்கை மாவட்டா கள்ளல் ወன்றிய குரு அரிக்குஞ்சி சாமி ஆகி ராமன் அவரது காலை மிக துட்டி கோடன் வலாண்டு கொண்டிருகியதatanamயான ஒட்டிகளை வரிசட்டடை வேறவற்கால் கால் வாடி அழைக்கும் ஒற்றை நாயகனா அந்த மண்ணடித்து கைதேளா

सेटल <laughs> मुड़

சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை மொத்தமிட துடிக்கின்ற வீர காலா சத்தமா இல்லை முத்தமா யாரென்று என்று பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் புது போட்டு வாகத்தை வென்றாரு தொந்தரமா கனது கோட்டைக்கு

புதிய கண்ணன் அவரது கருத்தருக்க

பாசத்துக்குியே கேக்க மாட்டதுக்கு செல்லா பாசத்துக்கு அந்த அந்த பாட்ட டீகே பிரபORDER சார்வாக ஒன்று இல்லை இரண்டல்ல ஐயாயிரத்து 21 செரப்பு Paris-ல இருக்கப்போ பேச வேண்டிய வருது காலையும் சரண்ட காலோ நெட்டிமேல பொருளாதாரமும் சொல்ல வேண்டியதே இல்லை இதுபோல பொருளாதார गवर्नमेंट வர வேண்டிய நேரங்கள்ல கெடுங்க விட்டால காலங்கள் கடந்து விட்டல பாசத்துக்கு இந்த செரப்பு Paris-ல புறப்படாத கையில் தரிபு உள்ள ஒரு காலையா